நான் உங்கள் தவம். நம்மளுடைய தாரக மந்திரம் உங்களுக்கே தெரியும். ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் நாம் ஆரோக்கியமாக மாற்ற முயற்சிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம தொப்பையை குறைக்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நிறையா நேயர்கள் வந்து தொப்பையை குறைக்கிறதுக்கு ஒரு பதிவு போடுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. நானும் இதை வந்து நிறையா யூடியூப்பில் போயிட்டு தொப்பையை குறைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான வீடியோக்கள்லாம் மற்ற சேனல் போட்டிருக்காங்க அப்படின்றத ரொம்ப நாளாக நீண்ட நாளாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். அனிதா சதீஷ் அப்படின்றவங்க நேற்று ரெண்டு நாளாக என்னைய ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. சார், நீங்கள் தொப்பையை குறைக்கிறதுக்கு வீடியோ போடணும், நீங்கள் இன்னும் போடலை போடலைன்னு. அதனால் கண்டிப்பாக இந்த பதிவை இன்றைக்கே போட்டுடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த முடிவு. நிறையா பேருக்கு தொப்பையை குறைக்கிறதெல்லாம் முதல்ல ஒரு புரிதல் வேண்டும். அது முதல்ல இருந்தால் தான் தொப்பையை குறைக்க முடியும். நான் பார்த்துருக்கேன் நிறையா யூடியூப்பில் வீடியோக்கள், இந்த பானத்தை குடித்தால் மூன்றே நாட்களில் தொப்பையை குறைத்து விடலாம், இந்த குடிநீரை குடித்தால் ஒரே வாரத்தில் தொப்பையை குறைத்து விடலாம் அப்படின்னு நிறையா குடிநீர், இதை செய்யுங்க அதை செய்யுங்க, இஞ்சி எலுமிச்சம்பழம் புதினா அதெல்லாம் போடுங்க, ஊற வைங்க, அந்த தண்ணீரை தினமும் குடிங்க, தொப்பை குறைஞ்சிரும் அப்படின்றாங்க. இதையெல்லாம் பார்த்து நிறையா பேர் யூடியூப்பை பார்த்து செஞ்சுக்கிட்டும் வர்றாங்க. தொப்பை ரெண்டு வகைப்படும். இதை வந்து முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா தொப்பையை பற்றி முதல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்குங்க. தொப்பை இரண்டு வகைப்படும். எல்லாத்துக்குமே அந்த குடிநீரை குடித்து தொப்பையை குறைச்சிட முடியாது. எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்று, தொப்பை வந்து பார்த்தீங்கன்னா அதிக கொலஸ்ட்ரால், அதிகமான கொழுப்பு, நிறையா வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சியே இல்லாமல் உடல் உழைப்பே இல்லாமல் நிறைய சாப்பிடுவாங்க. நான்வெஜ், அசைவ உணவை நிறைய சாப்பிடுவாங்க. இப்போ டேபிளில் போய் உட்காந்துட்டு கம்ப்யூட்டர் வேலை பார்க்குறவங்க எப்போ பார்த்தாலும் நொறுக்கு தீனி திங்கிறது, அப்புறம் சிக்கன் மட்டன் ஃபிஷ் இப்படி கொழுப்புகள் உள்ள அதிகமான உணவுகளை எடுத்துக்கிட்டு எக்ஸசைஸே பண்ணுறது கிடையாது. எப்போவுமே காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரை வேலைக்கு போவாங்க, லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுவாங்க, அல்லது சீட்லேயே உட்காந்துருப்பாங்க. லேப்டாப் மட்டும் கிடையாது, சீட்டில் உட்காந்துட்டு கேசியர் பணம் கொடுக்குறவங்க, இந்த ஷீட்டில் உட்காந்து ஒர்க் பண்ணுறவங்க கண்டிப்பாக காலையிலையும் மாலையிலையும் உடற்பயிற்சி செய்யணும். ஆனால் செய்கிறது கிடையாது. அவங்களுக்கு தொப்பை வந்துடும். அது கொழுப்பால் ஏற்படுற தொப்பை. அந்த தொப்பைக்கு கண்டிப்பாக இந்த பானங்கள் சரி பண்ணும். இன்னொன்று ரெண்டு வகை தொப்பை. இன்னொன்று இந்த பெண்கள் அதிகமாக, இந்த நான் சொன்ன இல்லையா அனிதா சதீஷ்ன்றவங்க கூட எனக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றதுக்கப்புறம் தொப்பை வந்துடும். அது என்ன அப்படின்றது தான் இப்போ தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்ற உடனே, அப்போலாம் சிசேரியன் கிடையாது, எல்லாருக்குமே நார்மல் டெலிவரி தான், சுயப்பிரசவம் தான். அதனால் குழந்தை பெற்றதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு துணி இருக்கு இல்லையா, துணியை வயிற்றுல இறுக்கமாக கட்டிக்குவாங்க ஒரு ஒரு மாதத்துக்கு. அப்போ என்ன ஆகும்னா, அந்த தொங்குன அந்த இது பார்த்தீங்கன்னா மாசமாக இருக்கிறப்ப இந்த வயிறு வயிற்று பகுதி இருக்கு இல்லையா, அந்த தோல் பகுதி விரிஞ்சிரும். அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா லூஸாக இருக்கும். அதுதான் தொப்பை மாதிரி உங்களுக்கு தெரியும். அதை இறுக்கி ஒரு மாதத்துக்கு கட்டிடுவாங்க. அப்போ இப்படி கெட்டுறப்ப என்ன பண்ணுன்னா அந்த இது வந்து இறுக்கம் அடைஞ்சு சரியாயிடும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. தொண்ணூறு சதவீதம் பெண்களுக்கு சிசேரியன் தான், ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தை எடுக்கிறாங்க. குழந்தை எடுத்ததுக்கப்புறம் இவ்வளோ பெருசாக இருக்கக்கூடிய வயிறை குழந்தை எடுத்ததுக்கப்புறம் தையல் போட்டுறாங்க. அதில் நீங்கள் எப்படி கெட்டுவீங்க? அந்த துணியை வச்சு இழுத்து கட்டுவாங்க. அந்த காலத்துல எல்லாம் ஒரு துண்டை வச்சு இழுத்து கட்டுவாங்க. ஆனால் இப்போ கெட்டுனா வலிக்கும். ஏன்னா ஒரு மாதத்துக்கு அந்த வலி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால கெட்டுறதில்ல, அவங்களுக்கு தொப்பை வந்து மடிஞ்சிருது. இப்படி இரண்டு வகையான தொப்பைகள் இருக்கிறது. முதல் வகையான தொப்பைக்கு வேண்டுமென்றால் அந்த பானங்களையும் நீங்கள் பயன்படுத்தி குறைக்கலாம். அதோடு சேர்த்து கண்டிப்பாக யோகா யோகா தேவை. யோகாவில் நிறையா இருக்குது. அதை பயன்படுத்தி குறைச்சாதான் வந்து குறையும். நான் வந்து டயட்டாக இருக்கேன், சாப்பிடவே இல்லை, நான் வந்து இந்த உணவுகளை எல்லாம் தவிர்த்துட்டேன் முற்றிலும், நான் இந்த குடிநீரை டெய்லி காலையில் குடிக்கிறேன், அப்படிலாம் செஞ்சு நீங்கள் குறைச்சால் கூட மீண்டும் அந்த தொப்பை வந்துவிடும். அப்போ என்னதான் நிரந்தர தீர்வு அப்படின்னா உடற்பயிற்சியும் யோகாவும் தான் நிரந்தர தீர்வு. யோகாவில் தொப்பையை குறைக்கிறதுக்கு அருமையான ஆசனங்கள் இருக்கிறது. எனக்கு ஆசனங்கள் தெரியும். யோகா பத்மாசனத்தில் ஆரம்பித்து கடைசி ஆசனம் சிரசாசனம், தலைகீழாக நிற்கிறது. இந்த நான்கடவுள் படத்தில் சூர்யா நிற்பார்ல, சாரி நான்கடவுள் படத்தில் வந்து ஆர்யா நிற்பார் இல்லையா, இதுதான் பத்மாசனத்திலிருந்து சிரசாசனம் வரை எனக்கு தெரியும். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஆசனம் சொல்லித்தர்றேன். இந்த தொப்பையை குறைக்கிறதுக்கான முக்கியமான ஆசனங்கள் என்னென்ன அப்படின்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இப்போ முதல் வகையை பார்க்கலாம். இப்போ இந்த அதிகமான கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க என்னென்ன செய்யணுன்றதை நான் இப்போ சொல்லிடுறேன். ஆனால் செய்முறையை நான் கண்டிப்பாக வீடியோட கடைசியில் போடுறேன். இல்லை இந்த வீடியோ ரொம்ப நீண்டுக்கிட்டே போச்சுன்னா இந்த அடுத்த வீடியோ போடுறேன், அதில் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ஏன்னா தொப்பையை பற்றியான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. சொல்லிடுறேன் நான் என்னென்ன தேவைன்னு. முக்கியமாக கருஞ்சீரகம், இதுதான் கருஞ்சீரகம். இப்படி கருப்பாக இருக்கும் கருஞ்சீரகம். நான் கருஞ்சீரகத்தை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். இந்த கருஞ்சீரகம் தேவைப்படுகிறது. அதற்கப்புறம் தேன் தேவைப்படுகிறது. அதற்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா எலும்புச்சம்பழம், புதினா, இவை தான் தேவைப்படுகிறது. இந்த பானம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை நான் சொல்லிவிடுகிறேன். இதற்கான செய்முறை வீடியோவை நான் தனியாக ஒரு வீடியோ போடுகிறேன், கண்டிப்பாக அதை பாருங்கள். இந்த கருஞ்சீரகம் இருக்கு இல்லையா, இந்த கருஞ்சீரகத்தை என்ன பண்ணுங்க, இரவு ஒரு எட்டு மணிக்கு இவ்வளவு அள்ளிக்குங்க. ஒரு கையளவு ஒரு கையளவு அள்ளி ஒரு லிட்டர் தண்ணி ஒரு லிட்டர் தண்ணியில் இந்த கையளவு அள்ளினதை போட்டு இரவு ஒரு எட்டு மணிக்கு நல்லா கொதிக்க வச்சிருங்க. ஒரு ஐந்து நிமிடங்கள்லேருந்து பை பத்து நிமிடங்கள் கொதிக்கணும். அப்போ தான் இந்த கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய இந்த கருஞ்சீரக எண்ணெய் அந்த தண்ணியில் கலக்கும். ஒரு பத்து நிமிடம் கொதிக்க வச்ச உடனே இறக்கின உடனே என்ன பண்ணுங்க, இந்த எலும்பு சம்பளத்தை நாலாக கட் பண்ணி பிழியாதீங்க, அதில் போட்டுருங்க.
திரும்ப இந்த புதினா இலையவும் துண்டு துண்டாக கட் பண்ணி இந்த காம்போட சேர்த்து அந்த தண்ணி கொதிக்கிற அந்த இறக்கி வச்ச தண்ணியில் போட்டுருங்க. போட்டு நைட்டு முழுக்க அது ஊறட்டும். ஊறின உடனே காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணுங்க, அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தேன் ஒரு டீஸ்பூன் கலந்து ஒரு டம்ளர் குடிங்க. மதியம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி குடிங்க. அதே மாதிரி இரவு சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு டம்ளர் இந்த ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து, தேனை வந்து எப்போ குடிக்கிறோமோ அப்போ தான் கலக்கணும், அப்போ கலந்து குடிங்க. இப்படி மூன்று முறை சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு இந்த பானங்களை செய்து நீங்கள் குடித்து வந்தீர்கள் என்றால் தேவை இல்லாத கொழுப்புக்கள் எல்லாம் கரைந்து விடும். இவற்றுடைய செய்முறை வீடியோவை நான் அடுத்த வீடியோவில் போடுகிறேன். இது கொழுப்பை கரைக்கக்கூடிய ஒன்று. இதோடு மட்டும் நீங்கள் நிறுத்திவிடக்கூடாது. இதோடு நிறுத்திவிட்டால் கண்டிப்பாக தொப்பை முழுமையாக குறையாது. தொப்பையை மூன்று நாளில் குறைத்து விடலாம், ஒரு வாரத்தில் குறைத்து விடலாம், ஒரு மாதத்தில் குறைத்து விடலாம் என்று யூடியூப்பில் சொல்வதெல்லாம் பொய். கண்டிப்பாக தொப்பையை நீங்கள் முழுமையாக குறைக்க வேண்டும் என்றால் குறைந்தது மூன்றிலிருந்து ஆறு மாதங்கள் ஆகும். இது பானம், வெறும் பானத்தை மட்டும், அதாவது இந்த குடி இந்த குடிநீரை செய்து மட்டும் குடித்தால் மட்டும் தொப்பை குறைந்து விடாது. அப்படி தொப்பை குறைந்தாலும் திரும்ப வந்துவிடும். எனவே உடற்பயிற்சி தேவை, இதுவும் செய்ய வேண்டும் நீங்கள். அதற்கு பிறகு உடற்பயிற்சி நீங்கள் முதலில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க மைண்டில், மூணிலிருந்து ஆறு மாதம் ஆகும் தொப்பை குறைய என்பது. சில சிலவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், இந்த பானத்தை ஒரு மாதம் குடிச்சிட்டு தொப்பை குறையலன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்படியான ஒரு எண்ணம் வேண்டாம். எல்லாம் வீடியோக்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக அப்படி போடுறாங்க. ஒரு வாரத்தில் குறைஞ்சிரும், மூணு மாதம். ஆனால் நீங்களே கண்டிப்பாக யாராவது கமெண்ட் பண்ணுங்க, அப்படி அதை செய்து மூன்று நாளில், ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில் யாருக்காவது தொப்பை குறைந்திருக்கிறதா? சான்ஸே இல்லை. அப்படி குறைந்திருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் அவங்க உங்களை தேடி வந்து உங்களை வீடியோ போடுறேன். நான் அது நடந்திருக்கவே நடந்திருக்காது யாருக்குமே. அப்படி ஒருவேளை நடந்திருக்கு, ஒரு மாசத்துல ஒரு வாரத்தில் தொப்பை குறைஞ்சிருச்சு இந்த இதை குடிச்சு அப்படின்னு சொல்லுங்க. நான் கண்டிப்பாக உங்களை தேடி வர்றேன். உங்களுடைய ஃபோன் நம்பரையும் உங்களுடைய பதிவையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களை சந்தித்து அது எப்படி ஒரு மாதம் ஒரு வாரத்தில் முடிஞ்சதுன்றதை நான் கேட்டு எங்களுடைய நேயர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது ஒன்று. அதற்கு பிறகு யோகா, யோகாக்கு வருவோம். யோகாவில் பத்மாசனம், பத்மாசனம் செய்ய வேண்டும். முக்தாசனம், முக்தாசனம், பாதஹஸ்தாசனம், அதற்கு பிறகு படகாசனம், புஜங்காசனம். இந்த ஐந்து ஆசனங்களையும் நீங்கள் தொடர்ந்து காலையில் எழுந்தவுடன் ஒரு முப்பது நிமிடம் செய்து வர வேண்டும். இந்த மூ ஐந்து ஆசனங்களையும் எவ்வாறு செய்ய வேண்டும், செய்முறை என்ன என்பதையெல்லாம் அடுத்த வீடியோவில் போய்விடுகிறேன். கண்டிப்பாக இந்த நான் சொன்னேன் இல்லையா, குழந்தை பெற்ற தாய்மார்கள் தொப்பையை குறைப்பதற்கு கண்டிப்பாக அந்த எந்த ஒரு பானத்தையும் நீங்கள் குடிக்க வேண்டாம். அதற்கும் இதற்கும் சம்பந்தம் அல்ல. அவை என்ன செய்யும் என்றால், இந்த தேன், இந்த புதினா, எலுமிச்சை, இந்த இஞ்சி, இப்படி கருஞ்சீரகம், இது எல்லாம் குடிநீர்லாம் செய்ய சொல்கிறாங்களே, இது என்ன ஆகும்னா அந்த ஃபேட், வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்புக்களை எல்லாம் குறைக்கக்கூடிய, கரைக்கக்கூடிய வேலையை பார்க்கும். நீங்கள் வயிறு பெருசாக இருக்கிறது, இது தொப்பை, கொழுப்பால் ஏற்பட்ட தொப்பைன்னு அந்த பானத்தை நீங்கள் குடிக்க குடிக்க நமக்கு கொழுப்பும் தேவை. கொழுப்பு தான் நாம் நடக்கும்போது வேலை செய்யும் போது எல்லாம் ஆற்றலாக மாறுகிறது. அது கொழுப்பு எரிந்து எரிசக்தியாக மாறி அந்த கொழுப்பை எல்லாம் கரைச்சிரும். ரொம்ப உங்களுக்கு வந்து லோ சுகர், லோ ப்ரெஷர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே குழந்தை பெற்ற தாய்மார்கள் தொப்பையை குறைக்க வேண்டும் என்று எதையும் குடிக்க வேண்டாம். நீங்கள் உடற்பயிற்சியும் யோகாவும் மட்டும் செய்துதான் அவற்றை குறைக்க வேண்டும். எனவே உடற்பயிற்சி, யோகா இவற்றை பற்றி தனி வீடியோக்களை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த ஐந்து ஆசனங்களையும் நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். காலையில் செய்யுங்கள். குழந்தை பெற்ற தாய்மார்கள் இந்த தொப்பையை குறைக்க முடியும். தயவு செய்து சொல்கிறேன், குழந்தை பெற்ற தாய்மார்கள் எந்த பானத்தையும் குடித்து இந்த தொப்பையை குறைத்து விட வேண்டும் என்று கனவு காண வேண்டாம். உங்களுக்கு புரிகிறதல்லவா? நான் முதலிலேயே சொல்லிவிட்டேன். ஏன் இது வந்து உடலில் அந்த வயிற்றில் ஏற்பட்ட அந்த தோல் விரிவடைந்ததை நாம் இறுக்கம் அடைய செய்ய வேண்டும். அதற்கு உடற்பயிற்சியும் யோகாவும் தான் முக்கியம். அதுதான் உங்களுக்கு தொப்பை மாதிரி தெரிகிறது, அவ்வளவுதான். அந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சுயப்பிரசவம் நடந்தது. அனைவருக்கும் இது விரிவடைந்தால் கூட நான் சொன்ன அந்த மெத்தடை துணியை கட்டி வச்சிருப்பாங்க ஒரு மாதம், அது நார்மலாக இறுக்கமாகி திரும்ப வயிறு வந்து சின்னதாயிடும். அதனால் குழந்தை பெற்ற தாய்மார்கள் தயவு செய்து கவலை கொள்ள வேண்டாம். நான் செய் நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய உடற்பயிற்சியையும் இந்த ஐந்து யோகாசனங்களையும் அடுத்த வீடியோவில் பார்த்து தினந்தோறும் செய்யுங்கள். இந்த தோல் எல்லாம், இந்த வயிற்றுடைய தோல் எல்லாம் இறுக்கமாகி உங்களுக்கு பழைய வயிறு கிடைத்துவிடும், தொப்பை போல் தெரியாது. எனவே நாம் அடுத்த வீடியோவில் இந்த பானம் செய்வதனுடைய செய்முறையையும் இந்த உடற்பயிற்சியையும் அடுத்த வீடியோவில் ஒரு ஒரு வீடியோவாக பார்ப்போம். தொடர்ந்து பாருங்கள். இந்த தொப்பையை பற்றியான புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் என நான் நம்புகிறேன். இன்னும் ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, அதற்கும் நான் பதிலளிக்க காத்திருக்கிறேன். உங்களுடைய உறவினர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்கள். இந்த பதிவை அவர்களுக்கும் பகிருங்கள்.